வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். ஓம் சுக்லாம்பரம் சசிவர்ணம் சர்புஜம் பிரசன்னவதனம் தயசர்ப விக்னோப சாந்தி. ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ சங்கரன்கோவில் பாம்பாட்டி சித்தர் தவத்திரு யோகி சித்தராஜா சுவாமி திருவடியை போற்றி போற்றி. ஓம் சிவம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சம் நமக. ஓம் சரவணபவ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். மிதுன ராசியில் குரு பகவான் பெற்றிருக்கிறார். சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும். ஆக இந்த புத்தாண்டு வந்து இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளுடன் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. அதற்கான பலன் என்னவென்றால், மிதுன ராசியை பொறுத்தவரை பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஏழு தனுசு, எட்டு மகரம், கும்பம் ஒன்பது. எட்டு அஷ்டமாதிபதி பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துல. அப்ப அஷ்டமாதிபதி பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துல உள்ளதுனால அஷ்டமாதிபதினா என்ன, கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். பாக்கியாதிபதி அந்த முயற்சிக்கான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். ஆக நன்மைகள் அதற்கான பலன்கள். ஆக நல்லதும் கெட்டதும் இரவு பகல் மாறி மாறி வருவது போல் எட்டாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கான கிரகம் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கு. ஆக தொழில் ரீதியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு வர்ற மாதிரி இருக்கும், அப்படியே நிற்கும். ஒன்பது அப்படியே ஸ்பீடாக வரும், எட்டு அப்படியே நிற்கும். நல்லா அப்படி கவலைப்படுவீங்க. இருப்பினும் குரு பகவானோட பார்வை எங்கே இருக்கிறது? மிதுன ராசியிலிருந்து ஏழு தனுசு தனுசுக்கு இருக்கிறது. ஏழாம் இடம் நட்பு வட்டாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல குரு பார்வை இருக்கு. அடுத்து கும்பத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக பாக்கியம் என்பது உங்களுடைய தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய முயற்சியின் மூலமாக இதுவரை மந்தமாக இருந்த இந்த தொழில் கொஞ்சம் விறுவிறுப்பாக நடக்கும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும், முன்னேற்றம் உண்டு, நினைத்த காரியம் உங்களுக்கு கைகூடும். ஆகவே மிதுன ராசியை பொறுத்தவரை சனி பகவான் எட்டு ஒன்பதுக்குரிய கிரகமாக இருந்தாலும் நட்புக்குரிய கிரகமாகவே இருக்கிறார். ஆகையால் கவலை விடுங்கள். நண்பன் எப்பொழுதும் நண்பனாக இருப்பானே தவிர கண்டிப்பாக உங்களுக்கு பகைமை பாராட்ட மாட்டார். ஏனென்றால் மிதுன ராசிக்கு குரு பகவான் சில இடைஞ்சல்களை கொடுத்தாலும் சனி பகவான் அந்த இடைஞ்சல்களை தடுத்து உங்கள் நன்மைகளை தருவார். ஆக சனீஸ்வர பகவான் மிதுன ராசிக்கு ஏற்பட போகும் நன்மைகள் என்னவென்று பார்த்தால், மீனத்தில் இருக்கும் சனி பகவான் மிதுனத்திலிருந்து ரிஷபத்தை பார்க்கிறார். ஆக மிதுனத்திற்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் பெண்களால் ஏற்பட்டு அந்த குடும்பத்தில் உள்ள சஞ்சலங்கள், மனசங்கடங்கள், ஆக தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதற்கு ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கும், மகிழ்ச்சி பொங்கும். அதோடு மட்டுமின்றி அவர் ஏழாம் பார்வையாக தனது சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். மிதுன ராசிக்கு நாலாம் இடமான கன்னி ராசியை மீன ராசியிலிருந்து நாலாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்ப்பதால், பாக்கியாதிபதி சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உணவு, உடை, இருப்பிடம், அன்றாட தேவைகள் அனைத்தும் இந்த புத்தாண்டில் உங்களுக்கு குறைவின்றி கிடைக்கும். திடீரென்று பயணம் ஏற்படும், அதற்கேற்ற பணப்புழக்கம் ஏற்படும். கவலை விடுங்கள், பயணம் வெற்றியாகும். உணவு, உடை, இருப்பிடம் உங்கள் வசமாகும். மகிழ்ச்சி பொங்கும். தொழிலில் முயற்சி பண்ணுங்கள், வெற்றியடைவீர்கள். அடுத்து அவருடைய பத்தாம் பார்வை தனுசுவில் விழுகிறது. மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்தில். ஆக நட்பு வட்டாரங்களில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களிடமும் கவனமாக பேச வேண்டும், குடும்பத்தில் உள்ளவரிடமும் கவனமாக பேச வேண்டும். ஏனென்றால் அவர் பார்க்கும் இடம் குருவின் வீடு. மிதுன ராசிக்கு ஏழாக இருந்தாலும் காலபுருஷனுக்கு ஒன்பது, குருவோட வீடாக இருந்தாலும் மிதுன ராசிக்கு ஆகாதவர். ஆகிய கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பார்க்கும் பொழுது மிதுன ராசியில் குருவும் பத்தாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் வீட்டிலிருந்து உங்களுக்கு சில நன்மைகளை தந்து உங்களுக்கு ஏற்ற முயற்சியான பலன்களையும் தந்து கண்டிப்பாக உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவியாக உதவிக்கரம் நீட்டுவார் என்பதில் சந்தேகமில்லை. பாக்கியாதிபதி பத்தாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ஜீவனஸ்தானத்திற்கு வழிகாட்டுவார் என்பது சந்தேகமில்லை. ஆக இதற்கான பலன் தொழிலில் முன்னேற்றம் உண்டு, அதற்கான பணப்புழக்கம் உண்டு, மன மகிழ்ச்சி உண்டு. வெற்றி அடைவீர்கள், வாகை சூட்டுவீர்கள். முருகன் அருளால் விநாயகர் கோயிலுக்கு அவ்வப்போது சூடங்கட்டி நெய்விளக்கு போட்டு வாருங்கள். உங்களுக்கு வாழ்வில் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.